Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் மிக முக்கியமான ஒரு பூஜை முறையை தெரிந்து கொள்ளலாம். கிருத்திகை நட்சத்திரத்திலிருந்து தொடர்ச்சியாக ஆறு நாட்கள் முருகப்பெருமானுக்கு தீபமேற்றி சஸ்திர பந்தத்தில் வரக்கூடிய ஒரு பாடலை பாடி வந்தால் அவர்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல்கள் நிறைவேறும். அந்த பூஜை முறையை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை இன்று வருகிறது. இந்த கிருத்திகையை நாம் தட்சிணாய கடை கிருத்திகை என்று கூறுவோம். மார்கழி மாதத்தோடு தட்சிணாய காலம் நிறைவடைவதால் அந்த மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையை தட்சிணாய கடை கிருத்திகை என்று கூறுவதும் உண்டு. இந்த வருடம் கிருத்திகையோடு சேர்ந்து வைகுண்ட ஏகாதசியும் மூன்று மணிக்கு ஆரம்பித்து விடுவதால் இதை முருகப்பெருமானுக்கும் பெருமாளுக்கும் உகந்த வழிபாடாக நாம் மிகவும் சிறப்பாக செய்யலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கிருத்திகை நட்சத்திர நாளில் செய்ய வேண்டிய பூஜை முறையை இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். முருகப்பெருமானை எந்த வேண்டுதலுக்காக வேண்டினாலும் அது உடனே கைகூடும் என்பது ஐதீகம். அவரை முழு நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்வில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவார். நமக்கு இருக்கக்கூடிய தடைகளையும் நீக்குவார். சிறந்த செல்வத்தையும் ஞானத்தையும் அருள்வார். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த முருகப்பெருமானுக்கு உகந்த மார்கழி மாத கிருத்திகையில் செய்ய வேண்டிய வழிபாட்டை பார்ப்போம். இந்த வழிபாட்டை தொடர்ச்சியாக ஆறு நாட்கள் செய்ய வேண்டும். நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று முருகப்பெருமானை மனதார நினைத்து இந்த வழிபாட்டை தொடங்க வேண்டும். தினமும் மாலை ஆறு மணிக்கு இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். அதற்கு நாம் நம்முடைய பூஜை அறையில் ஒரு மனைப்பலகையை போட்டு அதற்கு மேல் முருகப்பெருமானின் படத்தை வைத்து கொள்ள வேண்டும். அந்த மனைப்பலகையில் பச்சரிசி மாவினால் நட்சத்திர கோலத்தை போட்டுக்கொள்ளலாம். பிறகு முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அதே போல ஒரு சிறு தாம்பாளத்தட்டை வைத்து அதில் ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு, ஒரு ரூபாய் நாணயம், ஒரு சிறிய விரலி மஞ்சள், ஒரு ஏலக்காய் இவற்றை வைக்க வேண்டும். இதோடு முருகப்பெருமானுக்காக ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்கலாம். இவ்வாறு வைத்து முடித்த பிறகு முருகப்பெருமானுக்கு உகந்த சஸ்திரபந்தம் என்னும் பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்ய வேண்டும்.
இப்படி பாராயணம் செய்து முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். இந்த தீபம் இரவு ஒன்பது மணி வரை எரிய வேண்டும். தொடர்ச்சியாக ஆறு நாட்கள் ஜனவரி ஒன்பதாம் தேதி இந்த வழிபாட்டை ஆரம்பித்து ஜனவரி பதினான்காம் தேதி வரை தொடர்ச்சியாக ஆறு நாட்கள் செய்ய வேண்டும். ஆறு நாட்களும் மாலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை இந்த தீபம் எரிய வேண்டும். தீபம் தானாக குளிரக்கூடாது. ஆறு நாட்கள் நிறைவடைந்த பிறகு நாம் தாம்பாளத்தில் வைத்த துவரம்பருப்போடு சிறிது அரிசியையும் சேர்த்து வேக வைத்து பறவைகளுக்கு தானமாக தந்துவிடலாம். துவரப்பருப்பில் வைத்திருந்த நாணயம், விரலி மஞ்சள், ஏலக்காய் இவை மூன்றையும் ஒரு சிறிய மூட்டையாக கட்டி பணம் வைக்கும் இடத்தில் வைத்துவிட வேண்டும். இப்பொழுது சஸ்திரபந்தம் பாடலை தெரிந்து கொள்ளலாம். வாழவே தாந்தபாவாசம் போ கத்தன் பாமாலை பூனேம திரமால் வளர்தே சாளவமா பாசம் போக மதித்தே சார் மாபூதம் வா பாதந்தா வேலவா. இந்த பாடலினுடைய விளக்கத்தை தெரிந்து கொள்ளலாம். தூயவனே, வேதாந்த விலாச கடவுளே, பேரின்பம் எனும் அனுபவத்திற்கு தலைவனாக இருப்பவனே, மாலைகளை அணியும் செம்பொன் போல் திகழ்பவனே, வன்மை சான்ற திருமாலுக்கும் வல்லவர்களுக்கும் கடவுளானவனே, என்னுடைய மனதில் நிறைந்திருக்கும் தேவையல்லவைகளையும் பெரிய ஆணவங்கள், பந்தங்கள் போன்றவை ஒழிய ஞானமும் புகழுமுள்ள பரமான்மாவே வந்தருள்க. உன்னுடைய திருவடிகளாகிய செல்வத்தை எனக்கு தந்தருள வேண்டும். இந்த அதிசக்தி வாய்ந்த முருகனின் வழிபாட்டை முழு மனதோடு செய்பவர்களுக்கு அவர்களுடைய வேண்டுதல்கள் முருகனின் அருளால் விரைவில் நிறைவேறும். இது போல் முக்கியமான பூஜை முறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.